விநாயகம் அண்ணா திருச்சிற்றம்பலம் எப்படி இருக்கீங்க? லைவ்ல இருக்க அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சங்கீதா அம்மா வாங்க. ஓம் நமசிவாய ரோஜா. ஓம் நமசிவாய அம்மா, எப்படி இருக்கீங்க? ரோஜா தோழி டூல் சுத்தமாக ஒர்க் ஆகலை. Who's this? சாரிங்க, டவுன் டைம்லாம் கிடைக்காது. திருச்சிற்றம்பலம் அனைத்து சிவசொந்தங்களுக்கும் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று யாரெல்லாம் சிவன் ஆலயம் சென்று வந்தீங்க? விநாயகம்மண்ணா எப்படி இருக்கீங்கன்னு ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன். வணக்கம் சொல்வதோடு சரி, அதுக்கப்புறம் எந்த பதிவுமே எனக்கு முடிந்தால் பதிவிடுங்க. சங்கீதா அம்மா திருச்சிற்றம்பலம். கண்ணன் அண்ணாமலையார் அரோகரா நன்றி. வாங்க, எப்படி இருக்கீங்க? திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வந்தீங்களே, எப்படி இருந்துச்சு? அது எப்படி சொல்கிறது, அது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்கம்மா. அது வந்து சொல்லால சொல்ல முடியாத அனுபவம். அது அது உணர்ந்தால்தான் நல்லாயிருக்கும். மிகவும் அருமையாக இருந்தது கிரிவலம். நேற்று நிறைய கூட்டமாக இருந்துச்சு. நாங்களும் ஒரு எட்டரைக்கா ஸ்டார்ட் பண்ணி மூன்றைக்கு தான் மூணு நாற்பதுக்கு தான் முடித்தேன். அதுக்கப்புறம் அவனருளாலே அவன்தாள் வணங்கி நன்றி கண்ணன் அவர்களே. எல்லா எல்லா லிங்கத்தையுமே பார்க்க முடியல, கொஞ்சம் தான், நாலஞ்சு லிங்கம் தான் பார்த்தோம். மீதி லிங்கத்தெல்லாம் பார்க்க முடியல, கூட்டமாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற வரைக்கும் ஒரே மாதிரி கூட்டம் குறையவே இல்லை. திருவண்ணாமலையோட கிரிவலம் மிகவும் அருமையாக இருக்கும். நீங்களும் முடிந்தால் அதை வந்து பாருங்கள்.
நிறைய டிஸ்டர்ப் ஆமாம், நிறைய டிஸ்டர்பன்ஸ். கண்டிப்பாக பாடலாம். தவிர சிவன் பாடலில் எனக்கு என்ன தெரியும்? திருச்சிற்றம்பலம் கண்டிப்பாக பாடலாம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கி எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊர் எம்கோன் திருவாசகம் என்னும் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தாருக்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவனின் சிந்தை உன் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதனால் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலாய் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லையிலாதானே என் பெருஞ்சீர்.
பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா. வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகந்த நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானமாம் விமலாய் பொய்யான எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானமில்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழுமின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்கரிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தால் போல சிறந்தடியா சிந்தை நூல் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் பூர்த்தெங்கும் புழுவலுக்கு மூடி மரஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புறனைந்தும் வஞ்சனியே செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள் உருகும் நலந்தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயில் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே.
மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெண்மானே போதாரால் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் உள்ளானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் எல்லையுமாய் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வால் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் மையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடப்பின் உட்கிடப்ப ஆற்றே எம் ஐயா அரணேவோ என்றென்று போற்றிப் புகழிறந்து பொய்கெட்டு மெய்யானால் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புல குழம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானேவோ என்று சொல்லற்கு அறியானே சொல்லிய திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வரு சிவபுரத்தின் உள்ளாறு சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவசந்தங்களுக்கும் திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திருச்சிற்றம்பலம் கண்ணன் அவர்களே, திருச்சிற்றம்பலம் ராஜேந்திரகுமார் அண்ணா, மகாலட்சுமி திருச்சிற்றம்பலம் மகாலட்சுமி அவர்களே, ஓம் நம சிவாய. கௌதம் ஹாய் சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். என் பெருஞ்சீர்.
அருள்முருகன் லைக் டன் நன்றி. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் அருள்முருகன் அவர்களே. ஹரஹர மகாதேவ் ஓம் நம சிவாய போற்றி. அருள்முருகன் ஓம் நம சிவாய போற்றி. ஓம் நம சிவாய அப்பா, ஓம் நம சிவாய அப்பா. திருச்சிற்றம்பலம். உங்களுடைய பதிவிற்கு மிக்க நன்றி அருள்முருகன். கண்ணன் நின் பெரும் சீர். ஓகே, கண்டிப்பாக அடுத்த வாட்டி மாற்றிக்கிறேன். டுடே கொஞ்சம் உணர்வு பூர்வமாக உணவு உணவு பூ உணர்வு பூர்வமாக பாடுனீங்களா? நன்றி கண்ணன் அவர்களே. பூஜா வாங்க, வணக்கம் பூஜா. இனிய இரவு வணக்கம் பூஜா அவர்களே. திருச்சிற்றம்பலம். கண்ணன் அவர்களே, இப்போ தான் நான் கற்றுட்ருக்கேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்தது தான் நான் வந்து பாடிட்டுருக்கேன். தவறாக இருந்தால் மன்னிக்கவும். அப்புறம் அனைத்து சிவசந்தங்களுக்கும் எனக்கு தெரிந்த மாதிரி தான் நான் சிவபுராணம் தினமும் பாடிட்டுருக்கேன். இவங்க ஏன் அப்படி பாடுறாங்கன்னு தவறாக எண்ணாதீங்க. எனக்கு தெரிந்ததை தான் நான் பாடிட்டுருக்கேன். பிழை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சுட்டி காமிக்கலாம். நான் கண்டிப்பாக ம மாற்றிக்கொள்ள வந்து முயற்சிப்பேன். ரோஜா வணக்கம். இனிய இரவு வணக்கம் அக்கா. இனிய இரவு வணக்கம் பூஜா. பூஜா ரோஜா ரோஜான்னு படிச்சிட்டேன். ஓம் நம சிவாய பூஜா. டெவலப்பிங் தான். நன்றி கண்ணன் அவர்களே. பூஜா கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த் நீங்களும் கிரிவலம் வரீங்க எங்கள் என் கூட. நேற்றே சொல்லியிருக்கீங்க. கங்க்ராச்சுலேஷன். நன்றி உங்களுடைய பதிவிற்கு. ஓகே, லைவில் இருக்கீங்க. யாரெல்லாம் சிவனாலயம் சென்று வந்தீங்க நேற்று? என்ன அது ரோஜாவா? இல்லைங்க, பூஜா. பூஜா ரோஜா எல்லாமே பிஆர் மட்டும்தான டிஃப்ரென்ஸ். அதனால் நான் அப்படி படிச்சுட்டேன், மன்னிக்கவும். பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்பால் அடிபட்டு இறைவனே இறங்கி வந்து எழுத்தாணி பிடித்து எழுதப்பட்ட நூல்தான் திருவாசகம். அதனால தான் நம்ம முன்னோர்கள், நம்ம ஞானிகள், குருக்கள் குருகள் மகான்கள் இவங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க, திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கு முருகார் என்று. திருவாசகம் அனைத்தையும் தரும் ஒரு பொக்கிஷம். திருவாசகம் என்பதுதான் சிவன், சிவன் என்பதுதான் திருவாசகம். இந்த திருவாசக திருவாசக பொக்கிஷத்தை கேட் தினந்தோறும் அந்த அற்புதமான பொக்கிஷத்தை தினந்தோறும் கேட்போம், தினந்தோறும் படிப்போம், தினந்தோறும் பிற மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். திருவாசகம் படிப்பதன் மூலம், கேட்பதன் மூலம், மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதன் மூலம் இப்பிறவிற்கு தேவையான அனைத்தையும் அவன் தருவான். அது நிச்சயமான உண்மை. அதை யாராலையும் மாற்ற முடியாது. திருவாசகம் கேட்போம், திருவாசகம் படிப்போம். இப்பிறவிற்கு தேவையான அனைத்தையும் அவன் தருவான். அதுவே நிச்சயமான உண்மை. திருச்சிற்றம்பலம் அனைத்து சிவசொந்தங்களுக்கும். எஸ் அக்கா, I will come. நன்றி. எஸ் அக்கா, I will come. வாங்க பூஜா. உங்கள் பெயர் உங்கள் பெயர் உங்களுக்கு மறந்து போச்சா? ஆ இல்லை இல்லை கண்ணன், என்னுடைய பெயர் எப்படி எனக்கு மறந்து போகும்? உங்களை கான்டாக்ட் எப்படி பண்ணுறது பண்ண? கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் மந்த்து வந்து ரெண்டாம் தேதி மூணாம் தேதி தான் வருது. திங்கட்கிழமை நைட்டு வந்து கிரிவலம் சுற்றணும். திங்கட்கிழமை நைட்டு ஸ்டார்ட் பண்ணி செவ்வாய்க்கிழமை காலையில் முடிகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம திங்கட்கிழமை நைட்டே கிரிவலம் ரெண்டாம் தேதி, மார்ச் ரெண்டாம் தேதி கிரிவலம், திங்கட்கிழமை நைட்டு பூஜா. நான் அதுக்கு முன்னாடி என்னுடைய நம்பர் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இப்போ இல்லை, அப்போது ஒரு இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகட்டும், அப்போ தருகிறேன் நம்பரு. ஜேம்ஸ் இரவு வணக்கம். இரவு வணக்கம் ஜேம்ஸ், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு. தன்னையே மறந்துட்டீங்க போல. ஆமாங்க, சிவபுராணம் படிப்பதில் தன்னையே மறந்து விட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஒம்பது நாள் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த டைமில் சிவபுராணம் பாடணும். நேற்றோட ஒம்பது நாள் நிறைவடைந்து விட்டது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, எட்டு நாள் வந்து வீட்லேயே நான் வந்து பிரம்ம முகூர்த்த டைமில் சிவபுராணம் பாடிட்டேன். நேற்று வந்து எங்கே எப்படி வீட்டில் வந்துடுவேனா, பிரம்ம முகூர்த்த டைமில் வீட்டுக்கு வந்துடுவேனா, இல்லை பஸ்ஸில் வந்துட்டுருப்பேனா.